அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் அனைத்து மந்திரங்களும் சாப நிவர்த்தி செய்யும் மந்திர பிரயோக முறையினை பார்ப்போம். சித்தர்கள் மற்றும் தேவர்கள் தேவதைகளின் சாபங்களினால் அவர்கள் கூறிய மந்திரங்கள் பலிக்காமல் போகலாம். பொதுவாக நல்லவர்களும் தான தர்மங்கள் செய்பவர்களும் பிறர் நலன் கருதுவோருக்கும் மனதில் தீய எண்ணங்கள் இல்லாதவர்களும் பூர்வ ஜென்மத்தில் புண்ணியம் செய்தவர்களுக்கும் எப்பொழுதும் மனதை தன் கட்டுப்பாட்டில் ஒரு நிலையுடன் வைத்திருப்பவர்களுக்கும் தான் மந்திரங்கள் பலிக்கும். இவைகள் அனைத்தும் இருந்தாலும் சித்தர்களின் அனுகிரகமும் குருவருளும் இருப்பவர்களுக்குத்தான் மந்திரங்கள் சித்திக்கும். சித்தர்கள் தாங்கள் எழுதி வைத்த மந்திரங்களுக்கு சாபமிட்டு வைத்துள்ளார்கள். அச்சாபத்தை நீக்காமல் மந்திரம் ஜெபிப்பவருக்கு அதனால் தீமையும் வறுமையும் இடைவிடாத சிக்கல்களும் தேவையில்லாத பிரச்சனைகளும் உண்டாகலாம். மன நிம்மதி இல்லாமல் தவிக்கும்படியான சூழ்நிலை உருவாகும். எனவே மந்திரங்கள் ஜெபிப்பதற்கு முன் அதன் சாபத்தை நீக்கி ஜெபித்தால் தான் மந்திரம் சித்திக்கும். சகல மந்திரங்களுக்கும் சாப நிவர்த்தி செய்யும் மந்திரம் ஓம் அங் உங் சிங் கிரீம் ஸ்ரீம் அவ்வும் சவ்வும் சகல மந்திர சாபம் நசி மசி சுவாகா. அடியேன் ஓதும் இம்மந்திர சாபம் அறவே நீங்க அருள் தர வேண்டும் என்று இந்த மந்திரத்தை அமாவாசை நாளன்று இரவில் பசுஞ்சாணத்தால் மெழுகப்பட்ட தனி அறையில் ஒரு குத்து விளக்கேற்றி வைத்து அவ்விளக்கின் எதிரில் கிழக்கு நோக்கி அமர்ந்து மனதை ஒருநிலைப்படுத்தி கொண்டு சித்தர்களை தியானித்து ருத்ராஜம் கையில் ஏந்தி ஆயிரத்தி எட்டு உரு ஜெபிக்க மந்திரம் சித்தியாகும். ஆயிரத்தி எட்டு உரு ஜெபித்து முடிக்கும் வரை அவ்விடத்தை விட்டு எழவோ கண்களை திறக்கவோ கூடாது. மந்திரம் சித்தியான பின்பு எந்த ஒரு மந்திரத்தையும் ஜெபிப்பதற்கு முன்பு இம்மந்திரத்தை ஒன்பது உரு ஜெபித்து பின்னர் ஜெபிக்க வேண்டிய மந்திரத்தை ஜெபித்தால் சாபம் நீங்கி மந்திரம் சித்திக்கும்.
அன்பர்களே, மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள், மாந்திரிக பயிற்சி மற்றும் பரிகார முறைகளை தொடர்ந்து பதிவிட உள்ளேன். இத்தகவல்கள் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைத்திட நம்முடைய Maha Manthiralayam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.